உங்கள் மூலமாய் உங்களிலிருந்து புறப்படுகிற நதி அநேகரை மாற்றக்கூடியதாய் அது மாறும். ஆனா ஆலயத்திலிருந்து நதி என்ன ஆகணும்? புறப்பட்டு போக வேண்டும். ஆலயத்தின் வாசற்படி உங்கள் நாவு, உங்கள் வாய், உங்கள் உதடு. அல்லேலூயா. ஆழத்துக்குள்ள போலாமா? ஆழத்துக்குள்ள இந்த வசனத்தை மட்டும் வாசிச்சு அடுத்த வாரம் ஒவ்வொரு ஆழத்தையும் நம்ம பார்க்க போறோம். மூணாவது வசனம் வாசிங்க. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அந்த புருஷன், உங்க மூலமா அற்புத அடையாளங்கள் நடக்கணுமா? பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க. உங்க மூலமா, உங்கள் மூலமாய் உங்களிலிருந்து புறப்படுகிற நதி அநேகரை மாற்றக்கூடியதாய் அது மாறும். மற்றவங்களை சுகப்படுத்தணுமா? மற்றவங்களை ஆரோக்கியப்படுத்தணுமா? அவங்கள வாழ வைக்கணுமா? அவங்களுடைய கசப்பை மதுரமா மாத்தணுமா? நீங்க ஆயிரங்களுக்கு பிரயோஜனமா இருக்க விரும்பணும் விரும்புறீங்களா? விரும்புறீங்களா? இப்ப வாங்க எங்களோட மூணாவது வசனம். அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில், டெட் சீ நோக்கி நடக்கிறார், ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். தண்ணீர் கணுக்கால் அளவாயிருந்தது. ஆயிரம் முழம் சொல்லுங்க. தண்ணி புறப்பட்டுச்சா? உங்க ஆலயத்திலிருந்து தண்ணீர் புறப்பட்டுச்சா? தண்ணி எப்படி ஓபன் பண்ணணுங்கிறது இப்ப நான் சொல்லி கொடுக்குறேன். இதை நீங்க என்ன பண்ணணும்? இந்த வாரம் முழுவதும் நீங்க இதை செஞ்சீங்களான்னு கேட்பேன். சட்டரை ஓபன் பண்ணீங்களான்னு கேட்பேன். ஆலயத்திலிருந்து ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். தண்ணீர் கணுக்கால் அளவு. சொல்லுங்க, கணுக்கால். பின்னும் ஆயிரம் முழம் அளந்து முழங்கால். பின்னும் ஆயிரம் முழம் அளந்து இடுப்பளவு. பின்னும் ஆயிரம் முழம் அளந்து கடக்கக்கூடாது நீச்சல், நீச்சல் ஆழம். அல்லேலூயா. இப்படி நாலு விதமான ஆழம் இருக்குது. ஒவ்வொரு ஆழத்துக்குள்ளேயும் சபையை கொண்டு போகணும்னு பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். முதல் ஆயிரம் சொல்லுங்க, ஆயிரம். முதல்ல ஆயிரம். இது அடுத்த வாரத்துல என்ன போறோம்? ஆழங்களுக்குள் செல்வது எப்படி? ஆழங்களுக்குள் செய்வது ஜெபத்தை பத்தி நாம பேச போறோம். ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கிற ஜெபத்தை பத்தி நாம பேச போறோம். ஒவ்வொரு ஆழத்துக்குள்ளேயும் சபை என்ன ஆகணும்? வரணும் அப்படிங்கிறதா பரிசுத்த ஆவியானவருடைய விருப்பம். அல்லேலூயா. சொல்லாமா? எந்திரிச்சு நின்னுங்க, சொல்லுவோம். ஆலயத்தின் வாசற்படியிலிருந்து தண்ணீர் புறப்பட வேண்டும். வாயை திறந்து சொல்லுவோம். நான் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் தங்கியிருக்கிறார். அவர் நதி போல் இருக்கிறார். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்.
தண்ணீர் உள்ள
எனக்குள் இருக்கிற நதி ஏதேனில் இருக்கிற நதி.
ஏதேனில் இருக்கிற நதி.
எனக்குள் இருந்து புறப்படுகிற நதிகள் பைசோன் ரிவர், கோல்டன் ரிவர், பெருக்கத்தின் நதி. எனக்குள் இருந்து புறப்படுகிற நதி ஈகோன் நதி, அசுர வேகத்துல புறப்படுகிற நதி. என் ஓட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. எல்லா தடைகளையும் உடைக்கிற நதி இதக்கல் நதி. எனக்கு முன்னாடி எந்த தடையும் இருக்க முடியாது. எல்லா கோணலானவைகள் செம்மையாக்குகிற, நிரப்புகிற, பள்ளங்களை நிரப்புகிற, மேடுகளை தவிடுபொடியாக்குகிற
தவிடுபொடியாக்குகிற
இதக்கல் நதி எனக்குள் இருக்குது. கனி கொடுக்கக்கூடிய ஐப்ராத் நதி எனக்குள் இருக்குது. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழில் சொல்லப்பட்ட
எசேக்கியேல் நாற்பத்தி ஏழில் சொல்லப்பட்ட
ஜீவ நதிகள் எனக்குள் இருக்குது. ஜீவ நதிகள் எனக்குள் இருக்குது.
ஜீவ நதி எனக்கு
இயேசுவின் நாமத்தினால எனக்குள் இருக்கிற நதி அது புறப்படுகிறது. எல்லா வாய்களை திறந்து புறப்பட பண்ணுங்க. லூத் பர்ரா ஷென்டர். ஒரு புருஷன் உங்கள் கைகளை பிடித்து உங்களை நடத்துகிறார். ஆயிரம் முழம் அளந்து வாயம் கூடன்னு சொல்லி கூப்பிடுறாரு. யாரெல்லாம் புறப்பட தயாரா இருக்கிறீங்க அவங்களெல்லாம் கைகளை உயர்த்தி உங்களுக்குள் இருந்த புறப்படுகிற நதி டெட்சியவே மாத்தக்கூடிய நதி, மரணத்தை ஜீவனாய் மாற்றுகிற நதி, மரணத்தை ஜீவனாய் மாற்றுகிற நதி, ஓ சுகவீனத்தை சுகமாய் மாற்றுகிற நதி, சுகவீனத்தை சுகமாய் மாற்றுகிற நதி, பலவீனத்தை பலமாய் மாற்றுகிற நதி, ஓ செத்து கிடக்கிற செத்து கிடக்கிற எல்லா ஜனங்களை உயிர்ப்பிக்கிற நதி. ராட்டாக்லா பா ரீகா பா பா. சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி புறப்படுகிற இடமெல்லாம் இது கடலில் போய் விழும் பொழுது, அந்த சவக்கடலில் விழும் பொழுது அந்த நதி உயிரடைகிறது. அங்கே மீன்கள் ஏராளமாய் மச்சங்கள் உருவாகிறது. ராட்படா கபௌசே லெக்துனா. எல்லாம் செத்து கிடக்கிற, ஓ காயப்பட்டு கிடக்கிற எல்லா மீன்களையும் உயிரடைய செய்கிற ஜீவ நதி எங்களுக்குள் இருந்து புறப்படுவதாக. ஆமென் சொல்லுவோம். ரெட்படா கபௌஷே லெக்தரபல பரபல பரபா. இந்த நதி கிழக்கே புறப்பட்டு தெற்கே நோக்கி பாய்ந்து எல்லா சவக்கடலையும் ஓ ஆரோக்கியமாக்குகிற நதி. உப்பு படிஞ்சிருந்தா அங்க எந்த மரமும் முளைக்காது. உப்பு படிஞ்சிருக்கிற அந்த இடத்தை எல்லாம் ஆரோக்கியப்படுத்தி இரு கரைகளிலும் ஓ மரங்கள், விருட்சங்கள், கனி கொடுக்கக்கூடிய விருட்சங்களை உருவாக்குகிற ஜீவ நதி எங்களுக்குள் இருந்து புறப்படுகிறது. லாட்படா கபரா ஹந்தனரபா. இந்த ஆழங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர்களை நடத்துவீராக. இந்த ஆழங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர்களை கைப்பிடித்து கொண்டு போவீராக. எங்களை கைப்பிடித்து கொண்டு போவீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் கரங்களை பிடிக்கிறார். உங்கள் கரங்களை பிடிக்கிறார். ஓ அவர் நடத்தி கொண்டு போக ஆயத்தமாயிருக்கிறார். யாரெல்லாம் விட்டு கொடுக்கிறீங்க? உங்க வாயை விரிவாய் திறந்து சொல்லுங்க. ஓ பரிசுத்த ஆவியானவர்களை பிடித்துக் கொள்ளுங்க.
ரெட் பெடே கபா ரிக நதியோடு கூட ஓ புறப்படுகிற ஓ இந்த புருஷனோடு கூட, கிறிஸ்து என்னும் புருஷனோடு கூட ஓ கரங்களை பிடித்து ஓ புறப்பட்டு நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஓ ஆத்துமாவிலே ஓ அவருடைய உள்ளத்திலிருந்து அவருடைய நாவிலிருந்து புறப்படுகிற ஜீவ நதிக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. லாட்டா கிளா போ ரே கிளே போ. சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி பாய்கிற இடமெல்லாம் ஜீவ பிராணிகள் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். ஒரு சுகமளிக்கிற நதி இவர்களுக்குள்ளிருந்து புறப்படுவதாக. ரிலீஸ் பண்ற, ரிலீஸ் பண்ற. இவர்கள் யாருக்கெல்லாம் போய் ஜெபம் பண்றாங்களோ, யாரால் மேல கைகளை வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் சுகமடைவார்களாக, ஆரோக்கியம் அடைவார்களாக, ஜீவனை பெற்றுக் கொள்வார்களாக. ஓ ராக்கா பாபா, தரிசு நிலங்கள் எல்லாம் வயல் நிலங்களாய் மாறக்கூடிய ஓ ஆரோக்கியப்படுத்துகிற ஜீவ நதி எங்களுக்குள்ளிருந்து புறப்படுகிறது. ஆமென். லார்ட் பாட்டா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்கிற அடைபட்டிருக்கிற ஊற்று கண்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது. ஓ ஊற்று கண்கள் திறக்கப்படுகிறது. உங்களுடைய ஊற்று கண்கள் திறக்கப்படுகிறது. பிசாசு இதுவரைக்கும் தூற்றி போடப்பட்டிருந்த எல்லா துறவுகளும் இயேசுவின் நாமத்துல ஓபன் ஆகுது. இயேசுவின் நாமத்துல ஓபன் ஆகுது. இயேசுவின் நாமத்துல ஓபன் ஆகுது. ரெக்லபௌ ரிகாந்தன ரபா. உங்களுடைய பஞ்சகாலங்கள் முடிவடைகிறது. உங்கள் பஞ்சகாலங்கள் முடிவடைகிறது. ரெட் படே ஷேலடா டூரா ஹட் படா கபௌ ரகந்தன ரபா. ஓ இலாத ரபௌஷே லெக்டரா. உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாம் மரித்த பின்பு ஓ தூற்று போடப்பட்டிருந்த எல்லா துறவுகளும் ஈசாக்கு என்கிற உங்கள் மூலமாய் உங்களுடைய ஓ பேரின்ப நதி உங்களுக்குள்ளிருந்து புறப்படுகிற பேரின்ப நதியின் மூலமாய் அந்த துறவுகள் எல்லாம் ஓபன் ஆகுது. மறுபடியும் ஏசேக்கு சித்தனா முடிவடைகிறது. உங்களுக்கு ரெகபோ துண்டாகிறது, ரெகபோ துண்டாகிறது. இந்த நதி கீகோன் நதி அசுர வேகத்தில் புறப்பட்டு ஓ ரக்லபோஷே துனா இதக்கல் நதியாய் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து ஐப்ராத் நதியாய் எல்லா காரியங்களிலும் எல்லா இடங்களிலும் கனி நிறைந்த ஒரு வாழ்வுக்குள் பரிசுத்த ஆவியானவர் உங்களை இந்த நாளிலே கொண்டு செல்கிறார். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை இந்த ஆழங்களுக்குள் கொண்டு செல்வீராக. நாங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். எங்களுடைய வாசற்படி, எங்களுடைய வாசல், எங்களுடைய இருதயம், எங்களுடைய நாவு உங்களுடைய கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நதி இருதயத்திலிருந்து புறப்பட்ட எங்கள் நாவின் வழியாய் ஆண்டவரே அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய், ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் எங்களை மாற்றும்படிக்கு நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீரப்பா. இந்த ஆலயத்திற்கு ஒவ்வொருவரையும் நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே வாழ்க்கையும் நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீரப்பா. அவர்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து புறப்படுகிற அந்த நதியை யாராலும் தடுக்க முடியாது ஐயா. நற்கிரிகளை எங்களுக்குள் தொடங்கினவர் அதை கிறிஸ்துவின் நாள் பரியந்த முடிய நடத்தி வருவார். பரிசுத்த ஆவியானவர்களுக்குள்ள விருப்பத்தையும் செய்கையும் வைத்து இதை தொடங்கி இருக்கிறார். இந்த நதி அநேக தேசங்களுக்குள் புறப்பட்டு போகும்.
ஆரோக்கியப்படுத்தும்படி, உயிர்ப்பிக்கும்படி, உருவாக்கும்படி இந்த நதி உங்களுக்குள்ளிருந்து புறப்பட்டு போகும் என்று கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். தீர்க்க தரிசன நதிகள் புறப்படும், சுகமளிக்கிற நதிகள் புறப்படும். எஸ், இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருவரையும் நாங்கள் இப்படியே பிளஸ் பண்ண இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.